அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முகப்புரை தொடர்பான வழக்குகள் பார்க்கலாம் வாங்கப்பா. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பெருபாரி பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் முகப்புரையானது அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல என்று கூறப்பட்டது. கேசவானந்த பாரதி வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இவ்வழக்கில் சரத்து முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தி எட்டின் படி முகப்புரையை திருத்துதல் பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு தீர்ப்பு வந்து முகப்புரை அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி தான் என்றும் அதன் அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தம் மேற்கொள்ளலாம் என்றும் தீர்ப்பு வழங்கியது. மேலும் அரசியல் அமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை மாற்றுமாறு திருத்தம் மேற்கொள்ளும் பட்சத்தில் நீதிமன்றம் தலையிட்டு அத்திருத்தம் செல்லாது என்று அறிவிக்கும் என்று இத்தீர்ப்பு வழங்கப்பட்டது. எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முகப்புரையானது அரசியல் அமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதிதான் என்றும் மீண்டும் ஒரு முறை உச்சநீதி உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது இந்த மூணு வழக்கில் வந்து பெருபாரி வழக்கில் வந்து முகப்புரை வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து கேசவானந்த பாரதி வழக்கில் ஒரு ஒரு பகுதி தான், அதோட க அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்ஐசி வழக்கில் வந்து அதை வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்க, ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு அதை வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்கப்பா. Thank you.